Welcome to Jay Jay Classy Fashion.
Hi friends, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து தக்காளி தொக்கு. இது வந்து நீங்கள் ரைஸு, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துலேயும் சேர்த்து சாப்பிட்லாம். இது ரைஸ் வந்து நீங்கள் கிரேவி வைக்காமல் இருக்கும்போது இதை வந்து ரைஸில் போட்டு கூட நீங்கள் சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து தக்காளி வந்து நல்லா கொஞ்சம் பழமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு இதில் சென்டரில் இருக்கிறத மட்டும் அந்த இதை ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு இதை சின்ன சின்னதாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்சி எடுத்துட்டேன். இது மாதிரி இருக்கிற தக்காளி எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்த பேட்ச் வந்து நான் தக்காளி எடுத்துக்கிறேன். எடுத்து இதே மாதிரி பேஸ்ட்டாக நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இருக்கிற எல்லா தக்காளியும் வந்து ஃபுல்லாக பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அடுத்த ப்ராசஸ் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது எல்லா தக்காளியும் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இது ஒரு பாத்திரத்தில் வச்சு ஸ்டவ்வில் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் தனி மிளகாய் தூள் வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் இதை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் உப்பு வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இதில் நான் 14 டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். உங்களுக்கு உப்பு வந்து எவ்வளோ அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து இப்போ தண்ணி மாதிரி இருக்குது. இது வந்து நல்லா ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அது வரைக்கும் நல்லா கெட்டியாகணும். நம்ம கெட்டியானதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது நான் 5 கட்டி பூண்டு எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு இதை தோலை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் சட்டி இப்போ ஒன்று வச்சுக்கிட்டு அதில் நான் 3 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ எண்ணெய் வேணுமோ அவ்வளோ எண்ணெய் சேர்த்துக்குங்க. நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன் கொஞ்சம். இதில் கடுகு இப்போ சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் கருவேப்பிலை போட்டுட்டு.
நல்லா கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம பூண்டு இப்போ சேர்க்க போகிறோம். பூண்டு வந்து நம்ம ஆல்ரெடி வந்து உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெரிய பூண்டாக இருந்தால், இல்லைன்னா நீங்கள் டைரெக்டாகவே அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பூண்டு வந்து நான் ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதில் கொஞ்சம் லைட்டாக வந்து நம்ம வதங்கி வரணும். இது ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். இதில் இப்போது நம்ம பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இதில் நான் கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம தக்காளி வந்து வேக வச்சுருந்தோம். அது வந்து இப்போ பாருங்கள் ஃபுல்லாக இது இருந்துச்சு. இப்போ நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் தண்ணியாக இருந்தது வந்து இப்போது கொஞ்சம் திக்காக இருக்குது. இது மாதிரி திக்காக இருக்கணும். இப்போது இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் பூண்டு வாசனை லைட்டாக வர ஆரம்பிக்கும். அது மாதிரி கொஞ்சம் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பூண்டு வாசனை வந்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம அந்த தக்காளியோடு வந்து சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பூண்டை வந்து இதில் சேர்த்துட்டேன். தக்காளியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது இப்போ வந்து தண்ணியாக இருக்குது. இது வந்து நல்லா நம்ம தண்ணியாக இல்லாமல் சுண்டி நல்லா திக்காக வரணும். அது வரைக்கும் நல்லா நம்ம இதை வந்து வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வேக வச்சு எடுத்தாக்கா தான் தண்ணி இல்லாமல் சீக்கிரம் வந்து இது வீணாக போகாமல் இருக்கும். இதை வெளில வந்து நீங்கள் ஒரு 4-5 நாள் வந்து வெளில வச்சுருக்கலாம். இல்லைன்னா ஒரு மாதம் வரைக்கும் வச்சுருக்கணுன்னா ஃப்ரிட்ஜில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாக்கா ஒரு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். அப்பப்போ வந்து கிண்டி விட்டுட்டு மூடி வச்சு நல்லா வேக வைங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போது இது வந்து தண்ணியாக இருக்கிறது வந்து திக்காகிற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் தண்ணியாக இருந்தது வந்து இப்போ திக்காக இருக்குது. இது மாதிரி இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகணும்.
நீங்கள் இது வந்து கரெக்டாக திக்காயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு கரண்டியை வச்சு இது மாதிரி எடுத்தீங்கன்னா ரெண்டு சைடு வந்து சேராமல் கேப் இருக்கணும். அது மாதிரி கேப் வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா திக்காயிடுச்சுன்னு அர்த்தம். நம்மளுக்கு தக்காளி தொக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுவே வந்து கேப்பு வந்து அது மாதிரி வராமல் சேர்ந்து வந்துச்சுன்னா அப்போ தண்ணியாக இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து அதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இது மாதிரி திக்காக ஆனதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆறுனதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி படாமல் நீங்கள் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்பூன்லேருந்து எடுக்கும்போது ஈரமாக இல்லாமல் ஸ்பூன் வந்து பார்த்துக்குங்க. ஈரமாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் வீணாக போயிடும். ஈரமாக இல்லாமல் வச்சுக்கிட்டாக்கா இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு மாதம் வரைக்கும் வச்சுருக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.